ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்களுக்கான சேனல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாம். Mystic red rose oracle card எடுத்திருக்கேன். என்ன மெசேஜ் உங்களுக்கு வருது அப்படின்னு பார்ப்போம். Abundance. Okay, positive mindset, manifest, gratitude and bliss blessings. Okay, இந்த கார்டு வந்து ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவ் சைன். ஓகேங்களா? Universe வந்து உங்களை வந்து அபண்டன்ஸ் ஃப்ரீக்குவென்சிக்கு வந்து அலைன் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, நீங்கள் நினைக்காம இருந்த blessings கூட இப்போ வந்து உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வரப்போகுது. வர நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் நீங்கள் வச்சிட்ருக்கிற ஒரு பெரிய ஆசை, விருப்பம், டிசையர் வந்து கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிகிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ உங்களோட மனசு வந்து இப்போது வந்து நிறைய சேஞ்சஸை வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, பழைய ஹர்ட், அதுக்கப்புறம் அந்த ஃபியர், இது எல்லாமே ஸ்லோலி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே, நீங்கள் வந்து ஒரு positive vibe, peace, financial stability and soulmate vibes இதெல்லாம் தான் அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. gratitude ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இல்லை மனசுக்குள்ளே வந்து ஒரு அப்ரிசியேஷன் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஓகேவா? இந்த ஃப்ரீக்குவென்சி வந்து உங்கள் லக்கை வந்து மல்டிபிள் பண்ணுது. Okay, so money and career அபண்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ரிவார்ட் கிடைக்கும். ஒர்க், பிஸ்னஸ், கரியர் growth இது எல்லாமே எல்லாத்துலேயுமே ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? பெண்டிங்கில் இருந்த மணி ரிலேட்டட் மேட்டர்ஸ் எல்லாமே செட்டில் ஆகும். ஓகே, அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வரும். ஒரு கிஃப்ட் கிடைக்கலாம், இல்லை எதிர்பாராத ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கலாம். Okay, love and emotional abundance அப்படின்னு பார்த்தா உங்களோட ஹார்ட் சக்கரா ஓப்பன் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகேங்களா? உங்களோட ஹார்ட் சக்கராவை ஓப்பன் பண்ண Universe வந்து புஷ் பண்ண போகிறாங்க. ஓகே, அப்லிஃப்டிங், ஒரு ஹீலிங் லவ் எனர்ஜி, இது எல்லாமே உங்களை நோக்கி வருது. ஓகே, ஆல்ரெடி கனெக்ஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சன் உங்களோட லவ்வை ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வருவாங்க. ஓகே, ஸோ Universe உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் வந்து gratitude வந்து டெய்லி சொல்லணும். ஓகே, I deserve abundance அப்படிங்கிறத மனசில் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, ஃபியர் அண்ட் டவுட்ஸை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. Okay, thank you.